السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وقال نبينا عليهم الصلاة والسلام: ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه، فإذا أحببته كنت سمعه الذي يسمع به، وبصره الذي يبصر به، ويده التي يبطش بها، ورجله التي يمشي بها، أو كما قال عليهم الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய வேளையிலே சிறப்பிற்குரிய இந்த நன்னாளில் ஜும்ஆவின் எல்லா அமல்களையும் நிறைவுபடுத்த அமல் செய்வதற்கு தயார் நிலையில் இருக்கிற நம் அனைவரின் மீதும், நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், நம் கல்விக்கு உறுதுணையாய் இருந்த ஆசிரிய பெருமக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, உலகம் முழுக்க ஒரு நாட்டிற்காக, அந்த நாட்டிலே பாடப்படக்கூடிய ஒரு மக்களுக்காக துஆ செய்து கொண்டிருக்கிற ஒரு வேளையை இன்று கடந்த வியாழக்கிழமை நேற்று எல்லோரும் தமிழ்நாட்டில் நோன்பு பிடித்து அந்த கசா மக்களுக்காக வேண்டி துஆ செய்தோம். அந்த மக்களினுடைய ஏழ்மையும் பசியும் கொத்து கொத்தாய் ஒரு பக்கம் உயிர்கள் போய்கொண்டிருக்க, மறுபக்கம் பசியால் துடித்து புழுவாய் நெளிந்து சிக சிதறடிக்கக்கூடிய அளவிற்கு சிறகடிக்கும் பிள்ளைகளுக்கும் கூட மிக மோசமான நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்ததும், நாட்டிலே ஏற்படக்கூடிய பலவிதமான விஷயங்களை எல்லாம் பாதுகாப்பு வேண்டி இறைவனிடம் நாம் கேட்ட துஆக்கள், மறுபக்கம் நம்முடைய சொந்த இல்லங்கள் தோறும் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்காக கேட்கப்படுகின்ற துஆக்கள்.
எல்லா மனிதனும் ஃபர்லு தொழுகையை தொழுததற்கு பின்னால் சில குறிப்பிட்ட துஆக்களை வைத்திருக்கிறார்கள். நோன்பு பிடித்ததற்கு பின்னால் சில குறிப்பிட்ட துஆக்களை வைத்திருக்கிறார்கள். ஹஜ்ஜி செய்யும் பொழுது குறிப்பிட்ட துஆக்கள், உம்ரா செய்யும் பொழுது குறிப்பிட்ட துஆக்கள், நிக்காஹ் செய்யும் பொழுது குறிப்பிட்ட துஆக்கள், ஒரு ஜனாசாவை அடக்கும் பொழுது குறிப்பிட்ட துஆக்கள், கபுரிஸ்தானிலே ஒரு குறிப்பிட்ட துஆக்கள், ஒரு மஜ்லிஸில் ஏற்படும் பொழுது அந்த மஜ்லிஸை மட்டுமல்லாது எல்லாவற்றையும் அரவணைக்கின்ற ஒரு முகபாவனையில அங்கேயும் ஒரு கிர குறிப்பிட்ட துஆக்கள். துஆக்களுக்கு இன்று பஞ்சம் இல்லை, துஆக்களுக்கு இன்று பஞ்சம் இல்லை, துஆக்கள் கேட்கும் கரத்திற்கும் பஞ்சம் இல்லை. துஆவை அங்கீகரிப்பதற்கு அல்லாஹ்வுடைய அங்கீகாரத்திற்கும் பஞ்சம் இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், என் அடியான் எனக்காக துஆ கேட்கும் பொழுது நான் முதல் வானத்தில் வந்து நின்று விடுகிறேன் என்று சொல்லுகிறான் ரப்புல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ், இன்னஹு ரவுஃபுர் ரஹீம். என் அடியான் நடுநிசி பொழுதிலே தஹஜ்ஜுடைய நேரத்தில் சுபஹுக்கும் முன்னால் அவன் என்னை கேண்டி கேண்டி கேட்டு துஆ கேட்டால் அவன் தன்னுடைய நெருக்கத்தை பற்றி பேசும் பொழுது சொல்லுகிறான், நான் முதல் வானத்தில் வந்து நின்று விடுகிறேன் என்று சொல்லுகிறான். இனி அவன் கேட்பது மட்டும்தான், இனி நான் கொடுப்பது மட்டும்தான், இந்த ரெண்டுக்கும் மத்தியில் எந்த இடைவெளியும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உஜீபு தஅவத தாஇ இதா தஆக, உஜீபு தஅவத தாஇ, யார் அழைக்கிறாரோ அவர்களை அழைப்பதற்கு பதில் கொடுக்க நான் இருக்கிறேன். அது பாறைக்குள் இருக்கும் இடுக்கிலே இருக்கும் சிறு புழுக்களாக இருந்தாலும் சரி, கோட்டையில் இருக்கும் மன்னர்களாக இருந்தாலும் சரி, மரத்தினுடைய கிளைகளில் இருக்கும் புழுக்களாக இருந்தாலும் சரி, பெரும் பெரும் சிம்மாசனங்களில் கட்டளையிடும் அரண்மனையில் இருந்தாலும் சரி, உலகத்தில் யாராக இருந்தாலும், அவன் தொழிலாளியாக இருந்தாலும் அவன் முதலாளியாக இருந்தாலும் எல்லோருடைய துஆவையும் அல்லாஹ் ஒருங்கிணைக்கிறான். பூமிக்கு மேலே உள்ளவர்களின் துஆ, கடலுக்கு கீழே உள்ளவர்களுடைய துஆ, மேகத்திற்கு மேலே உள்ளவர்களுடைய துஆ, அத்தனை கோள்களில் இருக்கக்கூடிய வானவர்களின் துஆ, எல்லா துஆக்களையும் அங்கீகரிக்கிற மாபெரும் சக்தி பெற்றவன் மௌலா. மௌலா என்று சொல்வார்கள். அவனுக்குத்தான் மௌலா, அந்நசீர், உதவி செய்பவன் என்று சொல்வார்கள். மௌலா உலகத்திலே அவன் அவனை போன்று உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லை. இப்ப நான் எதற்கு சொல்லுகிறேன்? ஆனால் நம்மிடம் கேட்கப்படுகின்ற கேள்வி, நான் கேட்கிற துஆ கபூல் ஆகுவதே இல்லை ஹஸ்ரத் என்று சொல்கிறார்கள். நீண்ட நெடிய நாட்கள் நான் கேட்கிற துஆ கபூல் ஆகுவதில்லை.
அப்படி என்றால் அல்லாஹ் யாருடைய துஆவை கபூல் செய்கிறார்? எந்த மனிதர்களுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறார்? இபாதத் செய்பவர்களுடைய துஆவை அல்லாஹ் பரிசீலிக்கிறானா? யாருடைய துஆவை? பெற்றோர்களுடைய துஆவா? பலவீனமானவர்களுடைய துஆவா? குழந்தைகளுடைய துஆவா? ஆனால் எங்களுடைய துஆக்களை கபூல் செய்வதில்லையே. இத்தனை துஆக்கள் அந்த மக்களுக்கு, பிலஸ்தீனுக்கு நாங்கள் துஆ செய்தோமே. இத்தனை இத்தனை நாட்கள் எங்களுடைய நாட்டிலே எந்த வன்முறையும் நிகழக்கூடாது என்பதற்காக துஆ செய்தோமே. ஒரு வீட்டிலே ஒரு பிரச்சனை நீங்குவதற்காக, ஒரு ஜமாஅத்திலே ஒரு பிரச்சனை நீங்குவதற்காக துஆ செய்தோமே. என்ன துஆ செய்தோம்? எந்த நிலையில் துஆ செய்தோம்? ஹதீஸ் குதுசி செய்தனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், சஹீஹான ஹதீஸ் அது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் ஒரு தடவை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரிய அந்தஸ்தில் உள்ள மனிதர்களை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், ஹுமுல் அம்பியா. ரசூலுல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே எங்கள் சிந்தையில் வருவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களை தான் பேசிக் கொள்கிறார்கள் என்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாஹும் பில் அம்பியா, அவர்கள் நபிமார்கள் இல்லை என்று சொன்னார்கள். அடுத்து நாங்களாக யூகித்துக் கொண்டோம், வஹும் ஷுஹதா, நபிமார்களுக்கு அடுத்து யாராக இருக்கும் என்றால் ஷஹீதுகள் தானே. நாங்கள் நினைத்துக் கொண்டோம் ஷஹீதுகளாக இருக்கும் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடம் கேட்கவெல்லாம் இல்லை, எங்கள் உள்ளத்தில் எங்கள் அறிவிலே தோன்றும் பொழுதே ரசூலுல்லாஹ் விளங்கிக் கொள்கிறார்கள், மாஹும் பிஷ்ஷுஹதா, அவர்கள் நபிமார்களும் இல்லை, அவர்கள் சுஹதாக்களும் இல்லை, அவர்களை விடவும் பெரும் அந்தஸ்தை ஒருவர்களுக்கு தருகிறான் என்று சொன்னார்கள். நாங்கள் கேட்கும் பொழுதெல்லாம் இறைவா நபிமார்களோடு ஆக்கிவை, ஷஹீதுகளோடு ஆக்கிவை தானே கேட்போம். யார் அவர்கள்? வஹுமன் உனாசும் பி வலியுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். வஹுமன் உனாசும் லா யஹ்ஸனூன் வஹும் உனாசுன் லா யகாஃபூன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் மக்களோடு இருப்பார்கள், ஆனால் மக்கள் பயப்படுவார்கள். வஹும் லா யஹ்ஸனூன் லா யகாஃபூன், அவர்கள் பயப்பட மாட்டார்கள். அவர்கள் மக்களோடு இருப்பார்கள், மக்கள் கவலையில் இருப்பார்கள். வஹும் லா யஹ்ஸனூன். சஹீஹான ஹதீஸ் நான் சொல்கிறேன், உமர் ரலியல்லாஹு வாயிலிருந்து வந்த ஹதீஸை சொல்கிறேன். அவர்கள் கவலை கொள்ள மாட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். மன்ஹும் யா ரசூலுல்லாஹ், நாங்கள் ஆர்வத்தோடு கேட்டோம் யார் அவர்கள் என்று கேட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே உஜூஹும் நூர், அவர்களுடைய முகங்கள் நூறாக ஜொலிக்கும் என்று சொன்னார்கள்.
சொல்லிவிட்டு சொன்னார்கள், வுஜூஹுன் நூர் வஹும் அலா நூர். அவர்கள் முகமும் நூறில் இருக்கும், அவர்கள் நூறுக்கு மேல் இருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதற்கு மேல் எங்கள் உள்ளம் தாங்காத நாயகமே. அந்த நபிமார்களை, அந்த சுஹதாக்கள், இவர்களை எல்லாம் தாண்டி இருக்கும் அவர்கள் யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதலா ஃபில் குர்ஆன், குர்ஆனில் வந்த இந்த வசனத்தை ஓதினார்கள். அலா இன்ன அவ்லியா அல்லாஹி லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் சொல்கிறார், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அந்த அல்லாஹுவின் இறைநேசர்கள் என்பவர்கள் அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை என்ற வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்கள். நாங்கள் அமைதியாகி விளங்கிக் கொண்டோம். இவ்வளவு நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுல்லாவை பற்றி பேசுகிறார்கள் என்று நாங்கள் விளங்கிக் கொண்டோம். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிற வார்த்தை, எங்கே இருக்கிறார் வலியுல்லாஹ்? தண்ணீரிலே நடப்பவர் வலியுல்லாவா? தொப்பிகள் இருந்து புறாக்களை எடுப்பவர் வலி உள்ளாவா? ஜிப்பாக்குள் கைவிட்டு மிட்டாய்களை எடுத்து கொடுப்பவர் வலி உள்ளாவா? யார் வலியுல்லா? அல்லாஹ்வின் இறைநேசர் என்பவர் யார்? வீட்டிற்குள் கோணி பைகளை திறந்து பாருங்கள் என்று சொல்லுபவரா? எலுமிச்ச பழங்களை வைத்து மந்திரங்களை காட்டுபவரா? தேங்காய்களை உருட்டி ஓட வைப்பவரா? யார் வலியுல்லா? யார் வலியுல்லா? நாம் யாரை வலியுல்லாவாக நினைக்கிறோம்? அவர்களை எங்கே தேடுகிறோம்? எங்கே இருக்கிறார்கள்? யாரை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனில் ஓதுவதை இங்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். வலஇன் சஅலனி லஉஅதியன்னஹு வலஇன் சஆதனி லஉஈதன்னஹு. அல்லாஹ் சொல்கிறான், ஹதீஸ் குதிசி, நபியே சொல்லுங்கள், அந்த வலியுல்லாஹ் என்னிடத்தில் கையேந்தி விட்டு கேட்டால் நான் எதை கேட்கிறாரோ குறைக்காமல் அப்படியே கொடுத்து விடுவேன். கையேந்தி பாதுகாப்பு கேட்டால் அதிலிருந்தும் அவர்களுக்கு நான் பாதுகாப்பை தருவேன். ஹதீஸ் குதுசி. அப்ப அந்த வலியுல்லா யார்? இந்த ஜும்மாவினுடைய முக்கியமான பாயிண்டை இப்பதான் வந்திருக்கிறோம், இவ்வளவு நேரம் வரல. வலியுல்லா என்பவர்கள் யார்? வலி என்பதற்கு மூன்று அர்த்தம் வருகிறது. இந்த ரபியுல் ஆஹிர் மாதத்திலே நிறைய வலிமார்களை பற்றிய வரலாற்றுகளை எல்லாம் நிறைய ஜும்ஆ மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு ஒரு வாய்ப்பு, அங்கே இருக்கக்கூடிய மதீனாவிலே பேசக்கூடிய நம்முடைய மக்களோடு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அல்லாஹ் அந்த உம்ராக்களை அவர்களோடும் எங்களோடும் கபூல் செய்து தருவானாக. இப்பொழுது அந்த வலியுல்லாவை பற்றிய ஒரு சிறு குறிப்பை மட்டும். வலி என்பதற்கு பெருமக்களே, நீங்கள் நினைப்பதை போன்று அவர்கள் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே நிர்வகி செய்பவர்கள் மட்டுமல்ல. அவர்கள் அவர்களை நீங்கள் நினைப்பதை போன்று மந்திரங்கள் செய்பவர்கள், தந்திரங்கள் செய்பவர்கள், தனித்து ஒரு கூடாரத்தில் அவர்கள் மட்டும் தொழுபவர்கள், இதுவெல்லாம் ஒரு மாயை. இவர்கள் எல்லாம் வலி அல்ல.
வலி என்பவர்கள் நம்மோடு இருப்பார்கள், நம்மோடு இருப்பார்கள். சொல்ல முடியாது, நம்மோடு இருக்கக்கூடிய நிறைய பேர் வலியாக கூட இருக்கலாம். வலி என்பவர்கள் ஃபேன் ஷர்ட்டும் போட்டு இருப்பார்கள். ஃபேன் ஷர்ட் போட்டா வலியாக இருக்க முடியாது என்று சொல்லிவிட முடியாது. அல்லாஹ் மட்டுமே அறிந்தவர். ரெண்டு விஷயம், மூன்று விஷயங்கள் வலி என்பதற்கு சில மானாக்களை கொடுக்கிறார்கள். வலி என்பதற்கு நாம் எல்லோருக்கும் தெரியும், வலி என்பது குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே தர்த்தீபாக யார் இருக்கிறாரோ அவருக்கு வலி என்று சொல்வார்கள். ஒரு தர்த்தீப் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி என்னுடைய நான்கு விரல்கள் என்று சொல்வார்கள். இந்த நான்கு விரல்களை காண்பித்து சொல்வார்கள், அன வஸாஅத்து கஹாத்தைன், நானும் கியாமத்து நாளும் இப்படி என்று சொல்வார்கள். நடு விரலையும் கலிமா விரலையும் ஒன்றிணைத்து நானும் கியாமத்தும் இப்படி என்று சொல்வார்கள். இது கூட இல்ல, இல்ல இவ்வளவு கூட இடைவெளி இல்ல, ரெண்டு பேரும் ஒட்டி இருப்போம். எனக்கு அடுத்து இனி கியாமத்து தான். நீங்க ஒன்றும் பெருசா எடுத்துக்கொண்டு போறதுக்கோ சேமித்து வைத்துக் கொள்வதற்கோ நீங்கள் தேடுகிற தேடுதெல்லாம் பார்த்தால் என்னமோ நிரந்தரமாக இந்த துன்யாவில் வாழ்வதை போன்று தேடுகிறீர்கள். என்னை சந்தித்து விட்டீர்கள், என் சொல்லை சந்தித்து விட்டீர்கள், என் ரவுலாவை சந்தித்து விட்டீர்கள். இனி அடுத்து நீங்கள் சந்திப்பது கியாமத்து தான். இவ்வளவு நெருக்கம் என்று சொன்னார்கள். வலி என்றால் தர்த்தீபு, அடுத்துக்கு அடுத்து, அடுத்துக்கு அடுத்து வலி. இதற்கு வலி என்று சொல்வார்கள். இரண்டாவது வலி என்பதற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. என்ன அர்த்தம் சொன்னா நெருக்கம், குர்பு என்ற அர்த்தம் வரும். உதாரணமா என்னுடைய தந்தை, தந்தைக்கு அடுத்து இருக்கக்கூடியவர் தந்தையின் சகோதரர், தந்தையின் சகோதரருக்கு அடுத்து இருக்கக்கூடியவர் தந்தையின் மகன் மகள், இப்படி வரும். தாய், தாயின் சகோதர சகோதரிகள், அவர்களுக்கு பின்னால் இப்படி வரும். இந்த வராசத்து சட்டம் போடும் பொழுது வலியை பற்றி பேசுவார்கள். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நிறைய பேருக்கு வலியை பற்றி பேசும் பொழுது இந்த நிக்காஹுடைய சட்டத்தில பேசுவாங்க. ஆ வலியை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே தந்தை எழுந்து போய் நிற்பார். வஹுவ அவுலாபி அவுலாபிஹி, அந்த நிக்கா நடத்தக்கூடிய தம்பதிகளுக்கு ரொம்ப நெருக்கமானவர் யாருன்னு சொன்னா அவங்களுடைய தந்தை தான் வந்து நிற்பார். பொண்ணுடைய தந்தை அவர் வலியாக நிற்பார். அப்ப வலி என்பவர் ஒரு உறவுக்கு உறவாக உறவுக்கு உறவாக அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நெருக்கமானவர்களுக்கு வலி என்று சொல்லப்படும். முதலாவது வலி என்று யாருக்கு சொல்லப்படும்? தர்த்தீபோடு இருக்கவர், தர்த்தீபு, அதுக்கு அடுத்து அடுத்து என்று. இரண்டாவது நெருக்கமாக இருப்பவர்கள், நெருக்கமாக இருப்பவர்கள். மூன்றாவது வலி என்று யாரை சொல்வார்கள் என்றால் அடுத்ததாக இருப்பவர்கள். அதாவது குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான், இன்னா அவுலன் நாஸி பி இப்ராஹீம், இன்னா அவுலன் நாஸி பி இப்ராஹீம் லல்லதீன தபஅஹு வஹாதன் நபியு வல்லதீன ஆமனு. முதல்ல மக்கள்ல நீங்க உகந்த ஆளாக முதல்ல யாரை தேர்ந்தெடுக்கணும்னா அல்லாஹ் சொல்கிறான், இப்ராஹீமை தேர்ந்தெடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். முதல்ல அவுலன் நாஸ் யார் தான்?
இப்ராஹிம், அதற்கு பின்னால் அல்லதீன தபஅஹு, அந்த இப்ராஹிமை பின்பற்றுபவர்கள். அல்லாஹ் சொல்கிறான், யூதரும் நசராக்களும் சொல்கிறார்கள், நாங்கள் எல்லாம் வந்து மனிதர்கள் இல்லையா, எங்களுக்கெல்லாம் மார்க்கம் இல்லையா, வ இன்னா அபுனா உல்லா, நாங்களும் அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் குமாரர்கள் என்று பேசினார்கள். அல்லாஹ் சொன்னான் குர்ஆனிலே, அஹப்புல்லாஹு வல்லதீன அஷத்து மஅஹு, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானவர்கள் இவர்கள் அல்ல, அல்லாஹ்வோடு நெருக்கமாக இருக்கிற நபிமார்களோடு இருப்பவர்களும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களும் என்று அடுக்குகிறார். இவர்கள் வலி, அடுத்தடுத்து வருபவர்கள். ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்க, அடுத்த வீட்டில் இருக்கிறவங்க பேருக்கு வலி என்று சொல்வார்கள். குர்ஆன்ல ரொம்ப பிரபலியமான ஒரு வசனம் உங்களுக்கு தெரியும். நபியே குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கிறீர்களா என்று நீங்கள் கேளுங்கள். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கிறீர்களா, அல்லாஹ்வை பிரியப்படுகிறீர்களா ஆம் என்று நீங்கள் கேளுங்கள். ஃபத்தபிஊனி, நீங்க சொல்லுங்க, அல்லாஹ்வை நேசிக்கிறீர்கள் என்றால் என்னை பின்பற்றுங்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள். சுப்ஹானல்லாஹ். இவர்கள் வலி, இவர்கள் வலி. அல்லாஹ்வை நேசிக்கிறேன் என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளை அல்லவா பின்பற்ற வேண்டும். இங்கு இறைவன் சொல்லுகிற வசனம் என்ன? அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கிறீர்கள் என்றால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று நபியே நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள். சுப்ஹானல்லாஹ். அப்போ தர்த்தீபோடு இருப்பவர்கள் முதலாவது, இரண்டாவது நெருக்கமாக இருப்பவர்கள், மூன்றாவது அவர்களோடு இணைந்து இருப்பவர்கள். அடுத்து அடுத்ததாக இவர்களை மட்டும்தான் வலி என்று சொல்ல முடியும். ஹதீஸ் குதுசில வருகிறது, மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதம் துஹுபில் ஹர்ப், யாராவது என் வலிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினால் அவர்களுக்கு எதிராக நான் போர் செய்வேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். என் வலிக்கு எதிராக யாராவது போர்க்கொடி தூக்கினால், போர் செய்தால் அவர்களை நான் என் பட்டாளத்தை கொண்டு போர் புரிவேன். ஹதீஸ் குதுசி, அல்லாஹ் சொல்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப வலியை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், வமா தகர்ரப இலை அப்தி பிஷைஇன் அஹப்ப இலை மிம்மா அஃப்தரல்லாஹ். ஃபர்ஸ்ட் விஷயம் அல்லாஹ் சொல்வது என்ன தெரியுமா? எனக்கு அடுத்து எனக்கு இபாதத் செய்கிற முதல் விஷயம் ஃபர்தை விடாமல் இருப்பவர்கள் யார்? பெருமக்களே, ஃபர்து ரொம்ப முக்கியம். ஃபர்தை விட்டு கொண்டு துஆ செய்பவர்களுடைய துஆ அது மகத்தான துஆ அல்ல. நல்ல விளங்கிக் கொள்ளணும். எல்லோருடைய துஆவையும் அல்லாஹ் வரவேற்கிறான். ஆனால் ஃபர்லை விட்டு துஆ செய்பவர்களுடைய துஆவை அல்லாஹ் அவ்வளவு சீக்கிரம் அங்கீகரிக்க மாட்டான். அஹப்பு இலை, என்னுடைய நெருக்கத்திற்கு வருபவர்களுடைய துஆக்கில் ஃபர்ல். வலா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின்னவாஃபில் ஹத்தா உஹிப்பு. அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், அவன் நஃபில் வணக்கங்கள் செய்ய வேண்டும். நஃபில் வணக்கங்கள், நஃபில் வணக்கங்கள்னா என்ன?
வெறும் தொழுகை அல்ல பெருமக்களே. நம்மோடு இருப்பவர்கள் நிறைய பேர் இன்னைக்கு சமுதாயத்திற்காக துஆ செய்கிறார்கள், சமுதாயத்திற்காக துஆ செய்கிறார்கள், சமுதாயம் சமுதாயம் என்று மாறை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வீட்டினுடைய ஹக்குகளை சரியாக நிறைவேற்றுவதில்லை, குடும்பத்தின் ஹக்குகளை நிறைவேற்றுவதில்லை, சொந்த பந்தங்களின் ஹக்குகளை நிறைவேற்றுவதில்லை. மருத்துவ செலவுக்கு ஒரு சொந்தம் போராடி கொண்டிருக்கிறது. இவர்களை விட்டாச்சு, அங்க போயாச்சு சமுதாயத்திற்கு. அல்லாஹ் இதை ஒருபோதும் நேசிப்பதில்லை, அல்லாஹ் நேசிப்பதில்லை. உங்கள் சொந்தத்தின் ஹக்குகளை நிறைவேற்றினீர்களா? அவர்களுடைய ஜனாசாவை பின்துயர்ந்தீர்களா? அங்கு நோயாளிகளை நோய் விசாரித்தீர்களா? பெருமக்களே, நாம் நிறைய பேர் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? துஆவை நாம் கேட்கணும், அல்லாஹ் கொடுக்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்லை, நாம எந்த நிலையில கேட்கணும் என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. அவன் கொடுக்கக்கூடிய அமைப்பு அதை விட மிக விசாலம். நாம் சரியாக நம்மளுடைய ஹக்குகளை நிறைவேற்ற வேண்டும், நம்மளுடைய ஃபர்துகளை நிறைவேற்ற வேண்டும், நம்மளுடைய நஃபீல்களை நிறைவேற்ற வேண்டும். இவர்கள் தான் அல்லாஹ்விற்கு அடுத்தவாறாக இருப்பார்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ் இவர்களுடைய அந்தஸ்தை கொடுக்கிறார் தெரியுமா? இவர்களுக்கு நான் பிரியப்பட்டு விட்டால் குந்து சமஉஹு அல்லதி யஸ்மஉ பிஹி, அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட கேட்கவே வேண்டாம். அல்லாஹ் சொல்கிறான், என்னோடு நெருக்கமாகிற வழி இதற்கு பிறகு என்னிடம் நீங்கள் கேட்க வேண்டாம். குந்து சம்உஹு அல்லதி யஸ்மஉ பிஹி, இனி அவன் கேட்கும் கேள்வியாக, கேட்கும் செவிபுலன்களாக நான் மாறிவிடுகிறேன். வ பஸருஹு அல்லதி யப்சுரு பிஹி, அவன் பார்க்கும் பார்வையாக நான் மாறிவிடுகிறேன். சுப்ஹானல்லாஹ். வ யதுஹு அல்லதி யப்சுது பிஹா, அவன் கை எதை பிடிக்கிறதோ அதை நான் பிடிப்பதாக மாறிவிடுகிறேன். வ ரிஜ்லுஹு அல்லதி யம்ஷி பிஹா, அவன் கால் எங்கே நடக்குமோ அது நான் நடப்பதாக மாறிவிடுகிறேன். அல்லாஹ் சொல்கிறான், வல இன் சஅலனி லஉஅதியன்னஹு வல இன் வல இன் சஆதனி லஉஈதன்னஹு. அல்லாஹ் சொல்கிறான், இனி அவன் கேட்பதையெல்லாம் நான் கொடுப்பேன், இனி அவன் காவல் கேட்கும் பாதுகாப்பை எல்லாம் நான் அவர்களுக்கு பாதுகாப்பு தருவேன். பெருமக்களே, எனவே நாம் கேட்கிற துஆக்கள் அங்கீகரிக்கப்படவில்லையே என்று நீங்கள் நினைப்பதை விட அங்கீகரிப்பதற்கு தேவையான வலிமார்களுடைய அந்த சிஃபத்துகளை, அந்த தன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்றால் முதலில் ஃபர்லை கொண்டு அல்லாஹ்விடம் அதிகமாக நெருக்கமாக வேண்டும், நஃபிலை கொண்டு அதிகமாக நெருக்கமாகிக் கொள்ள வேண்டும். அதில் நஃபில் என்றால் வெறும் தொழுகையோ வெறும் நோன்புகளோடு மட்டுமல்ல, உறவுகளிடம் செய்ய வேண்டிய ஹக்குகள் என்னவோ அதை சரியாகவும் செய்ய வேண்டும். இவைகள் எல்லாம் சேர்க்கும் பொழுதுதான் நம்முடைய துஆ அது மகத்துவமானதாக மாறி நிற்கும். அல்லாஹ் நமக்கும் அந்த வலிமார்களுடைய அந்தஸ்தை தந்தருள் புரிவானாக, அந்த வலிமார்களுடைய தொடர்புகளை தந்தருள் புரிவானாக. வலிமார்களோடு வாழக்கூடிய அல்லது அந்த பாதையை அல்லாஹ் நமக்கும் காண்பித்து அந்த ஹிதாயத்தை நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பி.